இப்போது இந்த திறப்பு விழாவை செய்வதற்காக அழைக்கப்பட்ட பிரதிநிதிகள், அமைச்சர் உட்பட ஏனைய பிரதிநிதிகளும் இங்கே வந்து கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம்.
வழமையான திறப்பு விழாக்களை விட இந்த விழா வித்தியாசமாக இருக்கும் என சொல்லப்படுகின்றது. அதாவது நாடாவை வெட்டித்தான் வழமையாக திறப்பு விழா செய்வார்கள். ஆனால் இங்கே நாடாக்களை வெட்டாமல் அந்த வள்ளங்களில் இருக்கக்கூடிய நட்டுக்களை
ඔබ සැවොම සීනෝර් ආයතනය සහ ඒකේ අධ්‍යක්ෂ මණ්ඩලය වෙනුවෙන් මම ඉතාමත්.
கடந்த ஒரு 6 மாசத்துக்கு முன்னர் யாழ்ப்பாணம் வந்தவர்.
1964ஆம் ஆண்டு நம்பர் 64 65 இடையிலே.
வணக்க மகளே, நான் இப்போது யாழ்ப்பாணம் karainagar ஊர்காவத்துறையை இணைக்கக்கூடிய கடற்பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றேன். இதுதான் அந்த கடற்பகுதி. இங்கே இருந்து ஊர்காவத்துறை என்பது அண்மையில் தெரிகின்றது. அதாவது இங்கிருந்து படகுகளும் செல்லுகின்றன. பாதை என்று சொல்லப்படுகின்ற அந்த போக்குவரத்து ஊடகமும் இங்கே இருந்து ஊர்காவத்துறை நோக்கி பயணிக்கின்றது. நாங்கள் இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த இடம் வந்து karainagar பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக இருக்கின்றது. அதாவது சீனோர் தொழிற்சாலை, அதாவது சிலோன் நோர்வே இரண்டு நாடுகளும் இணைந்து ஒரு நிறுவனத்தை பல வருடங்களுக்கு முன்பு ஆரம்பித்திருக்கின்றார்கள். பின்னர் அந்த நிறுவனம் யுத்தத்தால் கைவிடப்பட்டது. அதற்கு பின்னரான காலப்பகுதியிலே இந்த இடத்தை தனியார்கள் எடுத்து தமது தொழிலை செய்து வந்தார்கள். அதாவது இங்கே இது வந்து ஒரு படகுகளை தயாரிக்கும் நிறுவனமாக இருக்கின்றது. தற்போது பொறுப்பேற்றுள்ள இந்த அரசாங்கமானது இந்த இடத்தை எடுத்து மீண்டும் நிர்மாணித்து இந்த பகுதியை இப்போது மக்களுக்கு கையளிக்கப் போகின்றார்கள். அதாவது இங்கே வைத்து உருவாக்கப்படும் படகுகள் மூலமாக இந்த பகுதி மீனவர்கள் பயன்பட போகின்றார்கள். அதற்காக இன்றைய நாளிலே திறப்பு விழா இடம்பெற இருக்கின்றது. இந்த திறப்பு விழாவுக்காக அமைச்சர் Vimal ratnayake அவர்கள் வருகை தர இருக்கின்றார். அந்த விடயங்களைத்தான் இந்த காணொலி ஊடாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். கிட்டத்தட்ட 2016ஆம் ஆண்டு ஒரு திறப்பு விழா இங்கே நடைபெற்றிருக்கின்றது. அதாவது நாட்டிலே மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது இங்கே திறப்பு விழா நடைபெற்றதற்கான இந்த கல்வெட்டு கூட இங்கே இருக்கின்றது. இப்போது நாங்கள் இந்த பகுதியில் என்னென்ன விடயங்கள் இருக்கின்றது என்பதை பார்க்க போகின்றோம். தொடர்ச்சியாக இந்த திறப்பு விழா எவ்வாறு நடைபெறப் போகின்றது என்ற விடயத்தை நாங்கள் இந்த காணொலியூடாக பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியூடாக நாங்கள் இணைந்திருப்போம். திறப்பு விழா காண இருக்கின்ற சீனோர் தொழிற்சாலையின் உள்ளே சென்று அந்த திறப்பு விழா எவ்வாறு நடைபெறப் போகின்றது என்ற விடயங்களை காட்சிப்படுத்துவதற்கு முன்பாக இந்த தொழிற்சாலையின் இன்னும் ஒரு கோணத்தை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கின்றது. அதாவது இதன் பெரும்பாலான பங்கு வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்களின் படகு தேவைகளை பூர்த்தி செய்வதாக இருக்க போகின்றது. அதாவது கண்ணாடி இழை என சொல்லப்படுகின்ற ஃபைபரிலே செய்யப்படக்கூடிய படகுகள் இங்கே தான் இனிமேல் உற்பத்தி செய்யப்பட இருக்கின்றன.
இந்த விடயங்களோடு தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த மண்டபத்தின் உள்ளே, அதாவது இந்த கட்டிட அமைப்பின் உள்ளே என்ன விடயங்கள் இருக்கின்றது என்பதை தொடர்ச்சியாக பார்க்க இருக்கின்றோம். நாங்கள் இங்கே பார்க்கின்ற போது தெரியும், இங்கே ஏற்கனவே சில படகுகளை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அதைத்தான் இந்த கடற்கரையிலே நாங்கள் காண்கின்றோம். அதாவது படகுகளுக்கு தேவையான விடயங்கள் இங்கே உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது ஒரு தொழிற்சாலையாக இருப்பதால் இவ்வாறு காணப்படுகின்றது. இப்போது இது படகுகளை உருவாக்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய சில பொருட்களாக இங்கே இருப்பதாக தான் நான் நம்புகின்றேன். இப்போது இந்த பிரம்மாண்டமான மண்டபத்தின் உள்ளே நாங்கள் சென்று பார்க்க போகின்றோம். இங்கே இனிமேல் தான் படகுகளை உருவாக்குவதற்கான முயற்சிகள் நடைபெறப் போவதாகவும், தற்போது இங்கே வேறு வேறு சிறிய பொருட்களை உருவாக்கி கொண்டிருப்பதாகவும் இங்கே சொல்கின்றார்கள். அதாவது மீன் தொட்டி போன்ற, அதாவது ஃபைபர்லே, அதாவது கண்ணாடிகளிலே செய்யப்பட்ட பொருட்களை இங்கே உருவாக்கி கொண்டிருப்பதாக சொல்கின்றார்கள். இதுதான் அந்த பிரம்மாண்டமான அந்த தொழிற்சாலையாக இருக்கின்றது. இங்கே சிறிய படகுகளை இங்கே உருவாக்கி இருக்கின்றார்கள். இங்கே பார்த்தால் தெரியும், மிகப்பெரிய மிகப்பெரிய அளவிலான உபகரணங்களை இங்கே உருவாக்கி இருக்கின்றார்கள். இது என்ன பொருள் என்பதை தெரியவில்லை. ஆனால் மிக பிரம்மாண்டமான ஒரு பாத்திரம் போன்ற அமைப்பாக இருக்கின்றது. இது உருவாக்கி இருக்கின்றார்களோ அல்லது உருவாக்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்களோ என்று தெரியவில்லை. பார்க்கலாம். எனவே நண்பர்களே, தொடர்ச்சியாக இந்த காணொலியுடன் இணைந்திருங்கள். நடைபெறக்கூடிய அந்த திறப்பு விழா எவ்வாறு அமைகிறது என்பதை இந்த காணொலியூடாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். நான் நினைக்கிறேன் இது படகுகளை உருவாக்குவதற்கான அச்சாக கூட இருக்கலாம் என நான் நினைக்கின்றேன். இந்த பகுதியில் வைத்துதான் இனிமேல் படகுகள் உருவாக்கப்பட இருக்கின்றன.
இந்த தொழிற்சாலை, அதாவது சீனோர் என சொல்லப்படுகின்ற சிலோன் நோர்வே இணைந்து கூட்டு தயாரிப்பாக செய்யப்படுகின்ற இந்த தொழிற்சாலை எந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்ட என்ற விடயங்கள் தொடர்ச்சியாக இந்த காணொலியூடாக நான் தெரிந்தால் சொல்லுகின்றேன். இங்கே பலரும் வந்திருக்கின்றார்கள் இந்த திறப்பு விழாவை காண்பதற்காகவும் இங்கே நடைபெறக்கூடிய உரைகளை கேட்பதற்காகவும் பலர் வந்திருக்கின்றார்கள். எனவே தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு நாங்கள் இணைந்திருப்போம். ஏற்கனவே நான் குறிப்பிட்ட இந்த அமைப்பு வந்து, அதாவது இந்த பாத்திரங்கள் வந்து கடல் அட்டைகளை வளர்ப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்றது. இது கூட கண்ணாடி இழை, அதாவது ஃபைபர் என சொல்லப்படுகின்ற அந்த பொருளில் தான் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இங்கே ஏராளமான இந்த ஃபைபரில் செய்யப்பட்ட இந்த பாத்திரங்களை காண்கின்றோம். இதன் உள்ளே விட்டுத்தான் கடல் அட்டைகளை இப்போது வீட்டு தொழிலாகவும் சரி பிரதான தொழிலாகவும் சரி செய்கிறார்கள்.
வணக்கம். என்னுடைய பேர் ரத்னம் ஜெயராமன். நான் என்னுடைய சொந்த இடம் தோப்புக்காடு காரைநகர். வயது இப்போ 86. நான் இந்த தோப்புக்காட்டிலே பல காலமாக பொது அமைப்புகளில் தலைவராகவும் நிர்வாகியாகவும் சிலவாகவும் கடமையாற்றி வந்த நான் 1964ஆம் ஆண்டு நம்பர் 64 65 உடையிலே இங்கே கரவூரை சேர்ந்த அண்டனி ராஜேந்திரன் என்பவர் நோர்வே பொம்பளை மறி பண்ணி அவர் அங்கே சிவ குடியிருந்து வந்தவர். அவர் இங்கே 64ஆம் ஆண்டு வந்து இங்கே ஒரு ஃபேக்டரி துவங்கம் ஒன்று ஆரம்பித்து மாலிமீன் என்ற பிரைஸ் என்ற பேரோட இங்கே இந்த ஃபேக்டரியை ஆரம்பித்தவர். அப்போ சாதாரணமாக இந்த ஃபைபர் கிளாஸில் சின்ன போட்டுகள் செய்கிற இதுகளாகத்தான் ஆரம்பித்தது. அதிகமாக எங்களை கிராமத்து பிள்ளைகள் முழுக்க, தோப்புக்காடு கிராமத்து வேலை இல்லாத பிள்ளைகள் முழுக்க எங்களுடைய அந்த கிராம சங்கத்தின் சிபாரிசின் அடிப்படையிலே அதிகமான பெரும்பான்மையான ஆட்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பட்டது. அதோட இந்த எங்களுடைய கிராமத்து மக்களுக்கு மாத்திரம் வேலை செய்ய அவங்கள ஒரு நிகழ்வு நடந்துட்டால் அந்த கிராமத்தில் முழுக்க பாதிப்பு என்ற ரீதியில் வெளியாக்களையும் வச்சு வேலையை ஆரம்பித்து நடத்தினவர். அதுக்கு பிறகு படிப்படியாக இப்போ நடந்து கொண்டு கேட்க இந்த நோர்வே குட்டம்ப்ளர் யூத் ஆர்கனைசேஷன் தலைவர் மிஸ்டர் ஆனோ பியூட்டோ அவர்கள் இங்கே வந்து அதை ஒரு டெவலப் பண்ணுற நோக்கத்திலேயும் அதை ஒரு பல இடத்திலேயும் தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியத்திலேயும் சீனோர் டெவலப்மெண்ட் ஃபவுண்டேஷன் என்ற பெயரோடு இதை ஆக்கி பலவித தொழிற்பாடுகளையும் விரிவுபடுத்தினவர். ஃபிஷிங்கு போட் செய்து அனுப்புறது, ப்ராசஸிங் இறால் கொண்டு செய்து பேக் பண்ணி வெளியே அனுப்புறது, ஐஸ் பிளான்ட் மற்றது இப்படியான எல்லாத்தையும் செய்து பொம்பளை பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகளையும் சேர்த்து ஒழுங்குமுறையாக நடந்து கொண்டு வந்தது. இந்த ஃபேக்டரி புத்தளம், சிலாபம் அந்த இடத்துலேருந்து இங்கே போட்டு ஃபைபர் கிளாஸ் போட்டு கொள்வனவு செய்து தொழிற்சியை வந்து பெரு பாப்புலராகி தான் வந்தது அந்த காலத்தில். அதுக்கு பிறகு இந்த ஃபேக்டரியை கொண்டு போய் அரச மீன்பிடி அமைச்சுக்கு கீழே இதை பதிவு செய்தவர்கள். அந்த பதிவு செய்த பிறகு இங்கே இந்த ஃபேக்டரி படிப்படியாக மட்டக்குழி அந்த பக்கத்துக்கு இது மாற்றமடைஞ்சு கூடிய வேலை அங்கேயே செய்கிற பக்குவம் ஏற்பட்டது. அதில் 83ஆம் ஆண்டு இங்கே ஆட்குறைப்பு செய்து நடந்து இந்த ஃபேக்டரி இந்த பூரணமான செயல்பாடுகள் முழுக்க கொழும்புக்கே மாற்றப்பட்டது. மெக்கரம் வீதியிலேயும் அங்கால மாட்டக்குழியிலேயும் போட் சாட்டும் இங்கே ஆஃபீஸு மாற்றி இப்போ அந்த சீனோர் ஃபவுண்டேஷன் என்ற சாமான் இங்கே அதுக்கு பிறகு யுத்தங்கள் ஏற்பட்ட காரணமாகவும் இந்த சீனோர் இந்த கட்டிடங்கள் எல்லாம் சேதாரம் அடைஞ்சு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போனதோடு அங்கேயே அந்த ஃபேக்டரி நிரந்தரமாக இயங்கி வருகின்றது அரசாங்கத்துக்கு கீழே. இப்போ Gurunagar net factory, Gurunagar net factory அது புறம்பாக இயங்கிக் கொண்டிருக்கு.
அது சீனோரான
அது சீனோர் பகுதிக்கு கீழே தான் பிறகு பதிவு செய்யப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கு. அதில் இப்போ அது இப்போ இயங்கி கொண்டிருக்கு. அதுக்கு இப்போ சீனோருக்கு சம்பந்தம் இல்லாத அளவுக்கு அது இயங்கி கொண்டிருக்கு. மினிஸ்ட்ரி அந்த மினிஸ்ட்ரி கீழே இயங்குது.
முந்தி இருந்த சீனோர் எத்தனாம் ஆண்டு கைவிடப்பட்டது?
அது 84 85 அது ஆட்கள் குறைப்பெல்லாம் நடந்து எல்லாம் வேண்டு போச்சு.
துவங்கினது
துவங்கினது 63 64 துவங்கினது. அது முக்கியமாக துப்புரவாக இல்லாமல் போனது இந்த 85ஆம் ஆண்டு இந்த பிரச்சனை நடந்து யுத்தம் நடந்தபடியத்தான் எல்லாம் சேதாரம் அடைஞ்சு எல்லாம் உண்டு. இப்போ இந்த சேதாரம் அடைஞ்சது அப்புறம் இப்போ இதை தற்காலிகம் இப்படி திருத்தி வச்சிருக்கிற மொழிய ஒரு ப்ரொடக்ஷனும் இன்னும் ஆரம்பிக்கலை. இப்போ ஆட்கள் பிள்ளைகள் வேலை வாய்ப்புக்கு தேவை ஆயத்தமாக இருக்கிறார்கள். இது என்ன தொடர்கள் நடக்க போகுதோ எதிர்பார்ப்பு இல்லை.
இந்த ஃபேக்டரி வந்து தொடர்ச்சியாக இயங்குறது மூலம் என்ன நன்மை நடக்கும்? யாராருக்கு என்ன நன்மை நடக்கும்?
முதலாவது எங்களோட கிராமத்துக்கும் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது. அடுத்தது முக்கியமாக இந்த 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 எங்களுக்கு இடத்துல ஒரு டெவலப்மெண்ட் கவுன்சில் என்று ஒரு கிராம அயல் கிராம மக்கள்கிட்ட பிரதிநிதிகளை வச்சு நடந்தது. அதிலே நானும் அடிய தலைவர் தோப்புக்காடு ஒரு பிரதிநிதி, இந்த மடத்து பலவண்டு ஒரு பிரதிநிதி, இதுக்கு பக்கத்தில் நெய்து ரெண்டு இடம், நெய்து ரெண்டு பேரில் அதுவும் தோப்புக்காடுல ஒரு பிரதிநிதி, இப்படி 4 பேர் இருக்க ஜிஏ தான் அந்த கவுன்சிலுக்கு அவர் ஒரு மெம்பர், இந்த சீனோட ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர். அவர் தான் இந்த டெவலப்மெண்ட் கவுன்சிலுக்கு தலைவராகவும் ஜிஎம் செயலாளராகவும் இருந்து எங்களுடைய கிராமத்து தேவைகள் சிலர்களை அரசாங்கம் மூல நிதி மூலமும் சீனோர் நிதி மூலமும் செய்தவர்கள். ஒன்று, இந்த ரோட்டு வந்து அப்போ ஒரு மண் ரோட்டாக இருந்தது எங்களோட தோப்புக்காடு ஜெட்டி ரோட்டு. அந்த ரோட்டை இந்த பார்லிமெண்ட் மெம்பர்ஸ்லேருந்து திரும்பி போகிற காசை ஒதுக்கி தந்து எங்களுக்கு இந்த ரோட்டுக்கு ஒதுக்கி தந்து இந்த ஆர்டிஎஸ் மூலமாக தான் இந்த ரோடு 78ஆம் ஆண்டு செய்தாங்க, 78 79. அதே மாதிரி அங்கே வேலை செய்த ஊழியர்களுக்காக அங்கால தோப்பக்காட்டுக்கு அங்கால கிழக்கு பக்கத்தால் உள்ள வெற்றி காணி வேறு ஆக்கள்கிட்ட விலைக்கு வாங்கி அதில் வீடு இல்லாத ஆட்களுக்கு ஒரு 40 வீடு மட்டும் கட்டி குடியிருத்தினவர்கள். அதை விட 40 தோப்புக்காட்டுக்குள்ளேயே 100 வரப்பு காணி வேண்டி 45 பேருக்கு வீட்டு திட்டம். அந்த வீட்டு திட்டத்தில் இப்போ மக்கள் இருக்கிறார்கள். சாந்திபுரத்தில் ஒன்று வீடுகளில் கட்டியாருக்கு அதுக்கு பிறாக்கள் இடம்பெயர்ந்து போயிட்டார்கள். தோப்புக்காட்டு வீட்டு திட்டத்தில் இப்போ நிரந்தரமாக குடியிருப்பார்கள் 46 பேர் இருக்கணும். மற்றது தண்ணி திட்டத்துக்கு எங்களுக்கு பைப் லைன் போட்டு தந்து எங்களுக்கு தண்ணி திட்டம் ஒழுங்கு பண்ணி தந்த அயல் கிராமன்ற ரீதியில் இப்படி பலவித உதவிகளையும் அயல் கிராமன்ற ரீதியில் எங்களுக்கு செய்தவர்கள். மற்றது எங்களுக்கு மீன்பிடிக்கு ரோலர் போகிறது என்ன, அதை ப்ராசஸிங் செய்கிறது என்ன, இறால் கொள்வனவு அதுகளெல்லாம் செய்கிறதுக்கெல்லாம் எங்களை புள்ளியெல்லாம் எல்லாம் செய்து பேக் பண்ணி வெளியில அனுப்புகிற தொழிற்பாடு நடந்தது. அப்போ பலருக்கு வேலை வாய்ப்பும் இருந்தது, கிராமத்துக்கும் உதவியாக இருந்தது. இந்த இடமும் மற்ற இதால் சுயதொழில் சின்ன சின்ன தேத்தனை கடைகள், சலூன்கள், கடைகள் எல்லாம் பிரயோஜனப்பட்டது. இப்போ வரும் காட்ட இப்போ தான் கொஞ்சம் குடியேற்றத்தை வந்திருக்கு.
என்னுடைய பேர் கந்தசாமி ராஜசந்திரன். அம்பாள் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர், காரைநகரில் இருக்கின்ற 10 மீனவர் சங்கங்களுடைய சமாசத்தினுடைய தலைவர். இந்த வகையில் இந்த இன்றைய ஒரு நிகழ்வு இங்கே சீனோர் படகு கட்டும் தொழிற்சாலையினுடைய புனரமைப்பு என்ற நிலையிலே ஒரு விழா ஒன்று இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஏற்பாட்டுக்கு இங்கு வந்திருக்கின்றேன். இந்த சீனோர் ஆனது கிட்டத்தட்ட 65ஆம் ஆண்டுக்கு காலப்பகுதியில் யாழ்ப்பாணம் குருநகரில் இருந்த அண்டனி ராஜரட்னம் என்ற ஒரு அந்த பகுதியைச் சேர்ந்த மீன்பிடி சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் தன்னுடைய படிப்பு சம்பந்தமாக படிப்புகள் எல்லாம் முடித்து சீனோர் நோர்வேக்கு சென்று இந்த வடபகுதிக்கு ஏதேனும் ஒரு நல்ல தொழிற்சாலை திட்டம் மீனவர்களுக்கு பயனடையக்கூடியதாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு அங்கு சென்றதன் பின்னர் அவர் தன்னுடைய அங்கத்திய படிப்புகளை முடித்து கொண்டு அங்கேயே அவர் திருமணமாகி ஒரு வெள்ளக்கார அம்மாவை திருமணம் செய்து அங்கிருந்து அவர் பிறகு அங்கு இந்த திட்டம் ஒன்றை தயாரிக்கப்பட்டு அதனூடாக இங்கே இலங்கை அரசாங்கத்தோட தொடர்பு படுத்தி மாலு மீன் என்டர்பிரைஸ் என்ற வகையில் இந்த திட்டத்தை ஆரம்பித்து அது காலத்துக்கு காலம் மாற்றி அமைக்கப்பட்டு சீனோர் நிறுவனம் என்று வரப்பட்டதாகவும், அந்த ராஜரத்னத்தினுடைய அண்டனி ராஜரத்னத்தினுடைய மனைவி கடந்த ஒரு 6 மாசத்துக்கு முன்னர் யாழ்ப்பாணம் வந்தவர். தன்னுடைய புருஷனுடைய ஊரான குருநகரில் வந்து தங்கியிருந்த போது எங்களை மீனவர்களை தலைவர்களை சந்தித்த போது நான் அவரோட தொடர்பு கொண்டு சில விடயங்களை அறிந்து கொண்டேன். அந்த வகையில் அந்த நேரத்திலிருந்து எங்களுடைய ஒரு மீனவர் ஒரு முயற்சி எடுத்ததன் காரணமாகவே இன்றைக்கு நாங்கள் இதில் நிற்கக்கூடிய ஒரு வகையில் திரும்ப புனரமைக்கப்பட்டிருக்கின்றது. இதனாலே எங்களுடைய பெரும்பாலும் வடபகுதி மீனவர்களுடைய படகுகளை திருத்தம் செய்யவோ அல்லது புதுசாக எடுப்பதற்கோ இதுவரை காலம் யுத்தங்களால் பாதிக்கப்பட்ட நாங்கள் மூலமும் ஒரு மானிய அடிப்படையிலே இங்கிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியான ஏற்பாடுகளை செய்வதற்கு நாங்கள் கடும் முயற்சிகளும் தலைவர்கள் என்ற மட்டத்தில் மீனவ தலைவர்கள் யாழ் மாவட்டத்தினுடைய முயற்சிகள் எடுக்கப்பட்டது எங்களாலும். அந்த வகையிலும் தான் இன்றைக்கு அமைச்சர் எங்களுக்கு இதை ஒரு புனர்நிர்மாண செயற்பாட்டின் மூலம் இந்த திட்டத்தை முன்னெடுக்க இங்கு வந்திருக்கிறது அறியத்தருகிறேன்.
அதாவது நான் நிற்கக்கூடிய காரைநகர் துறைமுகம், அதாவது காரைநகர் இந்த பகுதிக்கும் அருகே தெரியக்கூடிய கடலின் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊர்காவல்துறை பகுதிக்குமான இடைவெளி இவ்வளவு தூரமாகத்தான் இருக்கின்றது. அதாவது இங்கே இருந்து பார்க்கின்ற போது அங்கே கட்டடங்கள் அனைத்தும் தெளிவாக தெரிகின்றன. மிகவும் குறுகிய ஒரு கடற்பகுதியாக இருக்கின்றது. இந்த கடற்பகுதி கூட ஒரு பாலம் ஒன்றை அமைப்பதற்காக அண்மையிலே சில பேச்சுக்கள் நடைபெற்றன. ஆனால் பின்னர் அந்த விடயங்கள் மறக்கப்பட்டு விட்டது. இப்போது நான் வந்திருக்கக்கூடிய இந்த சீனோர் தொழிற்சாலையின் ஒரு ஓரத்திலே இவ்வாறான அமைப்பு இருக்கின்றது பாருங்கள். அதாவது கடலிலே இருந்து வருகின்ற படகுகளை வந்து நேரடியாக உள்ளே கொண்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு இருக்கின்றது.
ரெண்டு விட்டா காணுமே, ஒரு கிலோ 10,000.
இந்த அமைப்பிலே கேபிள்களை கட்டி கடலில் இருந்து வரக்கூடிய அந்த படகுகள், அதாவது பரிசோதனை படகுகளாக இருக்கட்டும் சரி, ஏனைய படகுகளாக இருக்கட்டும் சரி, அதை இங்கே உள்ளே கொண்டு வருவதற்கான அந்த மிகப்பெரிய கேபிள் அமைப்பாக இந்த அமைப்பு இருக்கின்றது.
இப்போது இந்த திறப்பு விழாவை செய்வதற்காக அழைக்கப்பட்ட பிரதிநிதிகள், அமைச்சர் உட்பட ஏனைய பிரதிநிதிகளும் இங்கே வந்து கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம்.
துறைமுகங்கள், விமான போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய Vimal ratnayake அவர்கள் இந்த திறப்பு விழாவிலே கலந்து கொள்கின்றார் பிரதம விருந்தினராக. அது தவிர கடற்தொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய Ramalingam chandrasegaram அவர்களும் கலந்து கொள்கின்றார். தவிர நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய கணநாதன் இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் மற்றும் பவானந்த ராஜா ஆகியோரும் இந்த விழாவிலே கலந்து சிறப்பிக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் வடக்கு மாகாண ஆளுநராக இருக்கக்கூடிய வேதநாயகம் அவர்களும் கலந்து சிறப்பிக்கின்றார்கள். தவிர இந்த தொழில்துறைகளை சார்ந்த உயர் அதிகாரிகளும் கலந்து சிறப்பிக்கின்றார்கள். தொடர்ச்சியாக நாங்கள் இந்த திறப்பு விழாவானது எவ்வாறு இடம்பெறுகிறது என்பதை பார்ப்போம். வழமையான திறப்பு விழாக்களை விட இந்த விழா வித்தியாசமாக இருக்கும் என சொல்லப்படுகின்றது. அதாவது நாடாவை வெட்டித்தான் வழமையாக திறப்பு விழா செய்வார்கள். ஆனால் இங்கே நாடாக்களை வெட்டாமல் அந்த வள்ளங்களில் இருக்கக்கூடிய நட்டுக்களை அமைச்சர்கள் கலட்டுவார்கள். அதன் பின்னர் அதனை மூடி பாதுகாத்திருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பான அந்த கவசங்கள் கலற்றப்படும். இதன் மூலமாகத்தான் இந்த திறப்பு விழாவானது செய்யப்படும் என சொல்லுகின்றார்கள். சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன விடயங்கள் நடக்கின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ச்சியாக காணொலியோடு இணைந்திருங்கள். இந்த காணொலிகள் பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு பயணிப்போம்.
முதலாவது வாடிக்கையாளர் கொள்வனவு செய்ய உள்ள அதனை சம்பிரதாயபூர்வமாக அந்த கொள்வனவு இடம்பெற உள்ளது. அந்த கொள்வனவை மேற்கொள்வதற்காக புலோ மல்டி ட்ரேடர்ஸ் உரிமையாளர் அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அவர்களையும் அன்புடன் வருக வருக நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம்.
නාදන් මහත්මයා දැන් අපිට චෙක් පත බාර දෙනවා. චෙක් පත බාර දෙනවා. ඔක්කොම මේක අපි
சீனோர் நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட படகு ஒன்றினை தற்போது திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த படகு தளத்தினை பார்வையிடுவதனை தொடர்ந்து அடுத்ததாக இந்த நிகழ்விலே மங்கள விளக்கேற்றல் இடம்பெறும். மங்கள விளக்கேற்றல் நிகழ்வுக்காக அனைவரையும் உங்கள் ஆசனங்களில் வந்து அமருமாறு விருந்தினர்களை விருந்தினர் மேடைக்கு அழைக்கின்றோம்.
ඔබ සැවොම සීලෝන් ආයතනයේ සහායක අධ්‍යක්ෂ මණ්ඩලය වෙනුවෙන් මම ඉතාමත්
மற்றும் கடற்தொழில் நீதியல் மற்றும் கடல் வளங்களுக்கான செயலாளர் கோவிந்த அமர மீனராசன், கடற்தொழில் துறைமுகங்கள்.